இன்றைக்கி ஈவினிங் ஒர்க் முடிச்சு வந்தோடனே லக்கி பாட்டி வீட்டில் இருந்தான். சரி அவனை போய் அவுத்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அவனை அவுத்துட்டு கொஞ்ச நேரம் வாக்கிங் கூட்டு நடந்தோம். அப்புறமேட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஃபேமிலி கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறமா வேக வேகமாக எந்திரிச்சு எங்கே கிளம்பிட்டோன்னா, நம்ம ஊரில் புதுசாக ஒரு ஏடிஎம் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன்னு சொன்னாங்க. நமக்கு தான் புதுசாக ஏதாவது கையில் கிடைச்சாவே நோண்ட தோணுமே. சரி அதில் அப்போ அமௌண்ட்டு வருதான்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துடலான்னு சொல்லிட்டு அதையும் செக் பண்ணுறதுக்காக போனோம். செக் பண்ணிட்டு வரப்போ ஒரே சிக்கன் கிரேவிங்ஸ் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்பாவை சிக்கன்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லிவிட்டு சிக்கன் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மாமா தான் சிக்கன் செஞ்சாங்க. சூப்பராக இருந்தது. ஏதோ நம்ம அதை என்ன தான் ஆயிரம் சமைச்சாலும் பசங்க சமைச்சா அது ஒரு தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். எங்கள் எசுக்கோ ஒரு குஷி தாங்க முடியலை. சைடில் ஒரு டான்ஸ் வேறு அவனுக்கு. சரின்னு சொல்லிட்டு வெந்துட்டுருக்கிற கேப்பில் வெளியே போய் பார்த்தா வான வேடிக்கை நடந்துட்டு இருந்தது. எங்கள் ஊரில் ஏதோ ஒரு திருவிழா போல். ஊருக்குள்ளே இருக்கிறனா இல்லையான்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது சில டைம். நிறைய பேர்த்துக்கு இப்படிலாம் ஃபீல் ஆகும். ஏன்னா நம்ம ஒர்க் போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வரப்போ ஊரில் என்ன நடக்குதுன்னே சொல்லி தெரியாது. அப்புறம் டேஸ்ட்டுக்கு கொடுத்தாங்க. அதையும் டேஸ்ட்லாம் பண்ணி பார்த்துட்டு லாஸ்ட்டில் தட்டில் போட்டு ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்டு அன்றைக்கி டேவை ஜாலியாக ஃபினிஷ் பண்ணி.